ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி மதுபன் 27/7/1971 அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியம், புத்தி என்ற கண்ணை தெளிவானதாகவும் சக்திசாலியானதாகவும் ஆக்குங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, இன்று பட்டையின் படிப்பிற்கான பரீட்சையை எழுதி கொடுத்தீர்களா? நாளை என்ன பரீட்சை? பரீட்சையில் என்ன கேள்விகள் வரக்கூடியவை என்று தெரிந்திருக்கிறீர்களா? கல்பத்துக்கு முன்பு ஆத்மாக்கள் நம் மூலமாக என்ன என்ன நடந்தன என்று அந்த நினைவு வருகின்றதா? ஆம். எப்பொழுது இந்த நினைவு வருதோ கேள்விகள் என்ன வரும் என்ற அந்த நினைவு வரவில்லையா? மாயாவோ எதிர்க்கத்தான் செய்யும். ஆனால் எந்தெந்த ரூபத்தில் எதிர்க்கும் என்பதை தெரிந்திருக்கிறீர்களா அல்லது இல்லையா? மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராகி இங்கிருந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள் தான் இல்லையா? மாஸ்டர் ஞானம் நிறைந்தவருக்கு அனைத்தும் முன்பே தெரிய வந்துவிடும். எப்படி அறிவியல் துறையை சேர்ந்தவங்க தங்களுடைய இயந்திரங்கள் மூலமாக புயல், மழை, நிலநடுக்கம் ஆகிய விபத்துகளை முன்பே தெரிந்து கொள்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அனைவரும் கூட மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக காரணத்தினால புத்தி பலத்தின் மூலமாக அவை வரும் முன்பே தெரிந்து கொள்ள முடியாதா? நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு எவ்வளவு தன்னுடைய நினைவின் சக்தியில் வந்து கொண்டு இருப்பீர்களோ, அதாவது தன்னுடைய ஆத்மா என்ற கண்ணை சக்திசாலியானதாக ஆக்கிக்கொண்டே இருப்பீர்களோ, தெளிவானதாக ஆக்கிக்கொண்டே இருப்பீர்களோ, அவ்வளவிற்கு ஒருவேளை ஏதாவது தடை வருவதாக இருந்தால் இன்று ஏதோ சோதனை பரீட்சை வரப்போகுது என்ற உணர்வு ஏற்படும். மேலும் எவ்வளவுக்கு எவ்வளவு முன்பே தெரிய வந்து விடுமோ அதனால் புத்திசாலியாகி தடைகள் மேல் வெற்றி அடைந்துடுவாங்க. எப்படி இன்றைய அரசாங்கத்துக்கு கூட எதிரி வரப்போகிறான் அப்படின்னு முன்பே தெரிய வந்து விடுவதனால, முன்பே தயாராக இருக்கிற காரணத்தினால வெற்றி அடைபவராக ஆகிடுறாங்க. மேலும் திடீரென்று செய்யப்படும் முற்றுகையில் வெற்றி அடைபவராக ஆக முடியாது.
இங்கு ஒன்று திரிகாலதரிசி ஆன காரணத்தினால கல்பத்திற்கு முன்பு நடந்த விஷயத்தை நேற்றைய விஷயம் மாதிரி அனுபவம் செய்கிறாங்க. மற்றும் இன்னொன்று ஞானம் நிறைந்தவர் ஆன காரணத்தினால புத்தி என்ற கண் சக்திசாலியானதாக மற்றும் தெளிவாக இருக்கும் காரணத்தினால அனைத்து விஷயங்களையும் வரும் முன்பே தெரிந்து கொள்கிறாங்க. அப்படி ஒருவேளை மூன்று விதமாக கவனம் இருக்குது மற்றும் சக்திசாலியான நிலை இருக்குது என்றால் வரக்கூடிய தடைகளை முன்பே தெரிந்து கொள்ள முடியாதா? மேலும் எப்படி முன்பே தெரிந்தும் அறிந்து கொண்டும் இருப்பீர்கள் என்றால் ஒரு பொழுதும் தோல்வி அடைய மாட்டீங்க. எப்பொழுதும் வெற்றி ஏற்படும். எப்படி கண் சரியாக இல்லாத காரணத்தினால மற்றும் உளவுத்துறையின் சோதனை சரியில்லாத காரணத்தினால சில நேரம் அரசாங்கமும் ஏமாந்துடுது. இதே மாதிரி தன்னுடைய புத்தி என்ற கண் சரியான முறையில் காரியம் செய்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கவனம் வேணும். உளவு பார்ப்பதென்றால் வேறு என்ன அர்த்தம்? சோதிப்பதுதான் உளவு பார்ப்பதாகும். சோதிப்பது என்ற உளவு பார்ப்பவர் திறமை நிறைந்தவராக இருந்தால் ஒருபோதும் எதிரிடம் தோல்வி அடைய முடியாது. எனவே முதலிலேயே தெரிந்திருக்க வேண்டும் என்று இப்பொழுது கூட முயற்சி செய்யுங்க. எப்படி மழை பெய்ய போவதாக இருந்தால் இயற்கை முன்கூட்டியே அவசியம் எச்சரிக்கை கொடுக்கும். ஒருவேளை இதை பற்றி நன்றாக தெரிந்தவராக இருந்தால் இயற்கை மூலம் வரும் தடையிலிருந்து அவர் பாதுகாப்பாக இருக்க முடியும். ஒருவேளை அறியாதவராக இருந்தால் இயற்கையின் விதவிதமான துக்கம் மற்றும் நோயை உருவாக்க காரணமாகும். சிறு சிறு விஷயங்களுக்கு அடிமையாகிடுவாங்க. காரணம் என்னவாக இருக்கும்? அறிவு மற்றும் தெரிந்து கொள்வதில் குறை இருக்குது. எனவே எவ்வளவுக்கு எவ்வளவு நினைவினுடைய சக்தி, அதாவது அமைதி சக்தி தன்னோட நிரம்பி கொண்டிருக்குமோ அவ்வளவுக்கு இன்று ஏதோ நடக்கப் போகுது என்று முதலிலேயே தெரிய வந்துவிடும். மேலும் ஒவ்வொரு நாளும் யார் நெருக்கமான மகாரதிகள் கவனம் மற்றும் சோதனையில் இருக்கிறாங்களோ அவங்க இதை அனுபவம் செய்து கொண்டே இருப்பாங்க. காய்ச்சலும் வரப்போவதாக இருந்தால் முன்கூட்டியே அதனுடைய அடையாளங்கள் தென்படும் இல்லையா? அப்படி இதில் கூட ஒருவேளை நன்கு தெரிந்த இருப்பவராக இருந்தால் என்ன பரீட்சை வரப்போகுதோ அதனுடைய அடையாளங்கள் அவசியம் இருக்கும். ஆனால் பகுத்தறியும் சக்தி மிகவும் சக்திசாலியானதாக இருக்குது என்றால் ஒருபோதும் தோல்வி அடைய முடியாது. ஜோதிடர்கள் கூட தன்னுடைய ஜோதிட அறிவு மூலமாக கிரகங்களின் ஞானம் மூலமாக வரக்கூடிய ஆபத்துகளை தெரிந்திருக்கிறாங்க. உங்களுடைய ஞானத்துக்கு எதிரில் அந்த ஞானம் ஒன்றுமே இல்லை, கீழானது என்று சொல்லலாம்.
எப்பொழுது கீழான ஞானம் உடையவர்கள் நடக்கக்கூடியதை கூட முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியும் என்றால், தன்னுடைய ஞானத்தின் சக்தி மூலமாக, இவ்வளவு உயர்ந்ததிலும் உயர்ந்த ஞானம் மூலமாக மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் இதை தெரிந்து கொள்ள முடியாதா? தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் புத்தி என்ற கண் தெளிவாக இல்லை என்பதுதான் காரணம். மேலும் தெளிவாக இல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? கவனம் உள்ளவராக இல்லை. கவனம் உள்ளவராக இல்லாததற்கான காரணம் ஞானம் நிறைந்தவராக இல்லை. ஞானம் நிறைந்தவராக இல்லாததற்கு காரணம் சக்தி நிறைந்தவராக இல்லாததுதான். சக்தி நிறைந்தவராக இல்லாத காரணத்தினால் என்ன வெற்றி கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கல. தன்னுடைய கண்களை தெளிவாக வைத்துக்கொள்வது கடினமான விஷயமா என்ன? ஒரு தடவை பட்டியில் வந்திருக்கிறவங்க மதுபனிலிருந்து, அதாவது வரதான பூமியிலிருந்து என்ன வரதானம் எடுத்து செல்வீங்க? ஒன்றோ தன்னுடைய புத்தி என்ற கண்ணை தெளிவாகவும் கவனமாகவும் வைத்து கொள்ள வேண்டும். மேலும் ஞானம் நிறைந்தவராகி முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் வரதானத்தை எடுத்து செல்ல வேண்டும். இதன் மூலம் மாயாவிடம் ஒரு பொழுதும் தோல்வி அடைய மாட்டாங்க. யாருக்கு மாயாவிடம் தோல்வி ஏற்படுவது இல்லையோ அவரிடமிருந்து கேட்பவர்கள், அவரை பார்ப்பவர்கள் அவர் மேல் பலியாகிடுவாங்க. அப்படி இல்லறத்தில் இருந்து கொண்டே உங்கள் மேல் உங்களின் நெருக்கத்தில் இருக்கிறவங்க, தூரத்தில் இருக்கிறவங்க உங்கள் மேல் பலியாவதற்கான யுக்தி அடிக்கடி தோல்வி அடையக்கூடாது என்பதுதான். அடிக்கடி தோல்வி அடையிறீங்க அப்படின்னா தோல்வி அடையிறவங்க மேல் எப்படி பலியாவாங்க? எனவே அனைவரும் தன்மேல், அதாவது தந்தை மேல் பலி ஆகுபவர்களாக ஆக்குவதற்கு ஒருபொழுதும் தோல்வி அடையக்கூடாது. மாலை அணிவதற்கு தகுதியானவர் ஆக வேண்டுமே அன்றி தோல்வி அடைபவராக ஆகக்கூடாது. இதுதான் இல்லறத்தில் இருக்கும் பாண்டவர்களுக்காக விசேஷமான அறிவுரை. எப்பொழுது உங்களுடைய குடும்பத்துக்கு செல்றீங்களோ, குடும்பத்தை குடும்பம் என்று நினைப்பீர்களோ அல்லது வேறு ஏதாவது என்று நினைப்பீர்களா? குடும்பத்தில் இருப்பவர் என்ற இந்த பெயர் மாறிவிட்டது இல்லையா? இப்பொழுது தன்னுடைய குடும்பத்தினருக்குத்தான் அதற்குமார் என்று கூறுவீர்களா? தனது குடும்பத்தின் எண்ணம் கொஞ்சம் கூட வர வேண்டாம். அந்த மாதிரி எண்ணம் எழுவதற்கு கேள்வியே எழ முடியாது. கேள்வியோ எழுது, ஆனால் சிந்தனை உருவாக்க வேண்டாம் என்று அப்படி சொல்லுங்க. நாம் இல்லற மார்க்கத்தை சேர்ந்தவங்க என்ற இந்த ரிஜிஸ்டரை இன்றோடு முடித்துவிட்டு சேவாதாரி என்ற புதிய ரிஜிஸ்டர் வைத்திருக்கிறோம் என்று அப்படி புரிந்து கொள்ளுங்கள்.
தீபாவளி அன்று பழைய கணக்கை முடித்துவிட்டு புதிய கணக்கை துவங்குறாங்க இல்லையா? அப்படி நீங்கள் கூட உண்மையான தீபாவளியை கொண்டாடினீர்களா? தீபத்தையும் அழியாததாக ஏற்றினீர்களா? பழைய குடும்பத்தின் நினைவு மற்றும் பழைய சமஸ்காரத்தின் கணக்கையும் முடித்து விட்டீர்களா? எப்படி நினைவோ அப்படி சமஸ்காரம் உருவாது. அப்படியானால் இந்த கணக்கை முழுமையாக எரித்து விட்டீர்களா அல்லது ஓரமாக கொஞ்சம் வைத்திருக்கிறீர்களா? ஒருவேளை ஓரமாக வைத்திருந்தீர்கள் என்றால் எப்பொழுது வேண்டுமானாலும் புத்தி அதில் செல்லும். எரித்து அழித்து விட்டீர்களானால் அல்லது அவ்வப்பொழுது பார்க்க வேண்டும் என்று மனம் விரும்புகிறதா? சில பொருட்கள் இருக்கின்றன. அந்த பொருட்களினால் பயம் ஏற்படுகிறது என்றால் அதை ஓரமாக வைப்பதற்கு பதிலாக எரிக்கப்படுது. பொய்க்கணக்கு எழுதுறவங்க அரசாங்கத்திடம் பயப்படுற காரணத்தினால அவற்றை எரித்து சாம்பலாக்கிடுவாங்க. யாருக்கும் எந்த அடையாளமும் கிடைக்க வேண்டாம் என்று அப்படி செய்கிறாங்க. இந்த மாதிரி பழைய நினைவின் கணக்கு மற்றும் கணக்கு புத்தகத்தை முற்றிலும் எரித்து சாம்பலாக்கி விட்டு செல்லணும். ஓரமாக வைப்பது ஒன்று, இன்னொன்று முற்றிலும் எரித்து விடுவது. ராவணனை கொல்வது மட்டுமல்ல, எரித்தும் விடுவாங்க. அப்படி இதையும் ஓரமாக வைத்தீர்கள் என்றால் அந்த அடையாளமும் இருந்துடும். பழைய கணக்கு புத்தகத்தின் சிறிய துண்டு மூலம் கூட பிடிபட்டு விடுவார்கள். மாயா மிகவும் புத்திசாலியானது. அதனுடைய கேட்சிங் பவர் குறைந்தது கிடையாது. எப்படி அரசாங்க அதிகாரிகளுக்கு ஏதாவது கிடைத்துவிட்டால் அதை வைத்தே அவர்கள் பிடித்து விடுவார்கள். அடையாளங்களை கொஞ்சமாவது ஓரமாக வைத்துவிட்டால் மாயா ஏதாவது ஒரு விதத்தில் பிடித்துவிடும். எனவே எரித்துவிட்டுத்தான் செல்லணும். குமாரர்களிடம் கை செலவுக்கு பாக்கெட் மணி வைத்து கொள்ளும் பழக்கம் இருக்குது என்று கூறியிருந்தோம். அதுபோல குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்களிடமும் கடைசி நேரத்திற்காக ஏதாவது ஓரமாக வைத்துக்கொள்ளும் சமஸ்காரம் இருக்குது. எவ்வளவுதான் லட்சாதிபதியாக இருந்தாலும் எவ்வளவுதான் அன்பானவர்களாக இருந்தாலும் இந்த சமஸ்காரம் இருக்கும். இந்த சமஸ்காரம் இங்கேயும் முயற்சி செய்வதில் தடை ரூபமாக ஆகுது. ஒருவேளை கொஞ்சம் அதிகார தன்மையை வைக்காவிட்டால் குடும்பம் எப்படி நடக்கும் என்று சிலர் நினைக்கிறாங்க. கொஞ்சம் பேராசையின் சமஸ்காரமும் விதவிதமான ரூபத்தில் இல்லை என்றால் சம்பாத்தியம் எப்படி செய்ய முடியும்? மேலும் அகங்காரத்தின் சமஸ்காரம் இல்லை என்றால் மக்களின் எதிரில் பர்சனாலிட்டி எப்படி தென்படும் என்றெல்லாம் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி காரியங்களுக்காக, அதாவது கடைசி நேர தேவைக்காக, பழைய சமஸ்காரங்களுக்காக, அதாவது கடைசி நேர தேவைக்காக பழைய சமஸ்காரங்களின் பொக்கிஷங்களை மறைந்து வைத்து கொள்கிறாங்க.
அந்த சமஸ்காரம் தான் ஏமாற்றிடுது. இது எந்த பர்சனாலிட்டியும் கிடையாது. மேலும் இந்த பழைய சமஸ்காரங்களின் ரூபம் குடும்பத்தை பாலனை செய்வதற்கான சாதனமும் இல்லை. பழைய சமஸ்காரத்தின் பேராசை ராயல் ரூபத்தில் இருக்கும், ஆனால் அது பேராசையின் அம்சம்தான். உதாரணமாக குடும்பத்தில் இருக்கிறவங்க வருமானம் செய்யணும் அப்படின்னு செல்லும் பொழுது எங்காவது அதிகமாக பிராப்தி இருக்குது என்றால் அதன் பின்னாலேயே சென்று ஈஸ்வரிய சம்பாத்தியத்தை குறைத்து கொண்டு அந்த பிராப்தியின் பின்னால் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்வாங்க. இந்த பக்கம் கவனத்தை குறைத்து கொண்டு அந்த பக்கத்து பிராப்தியின் பக்கம் கவனம் அதிகமாக சென்றால் இது பேராசையின் அம்சம் இல்லையா? இந்த மாதிரி தேவையான நேரம் உபயோகத்திற்காக கொஞ்சம் பழைய சமஸ்காரங்களின் பொக்கிஷங்களை ஒரு பக்கமாக வைக்கும் சமஸ்காரத்தையும் அழிக்கணும். எங்காவது ஏதாவது ஒரு மூலையில் ஏதாவது பழைய சமஸ்காரம் இருந்துவிடவில்லையே என்று அந்த மாதிரி சோதனை செய்யணும். பற்றுதலும் இருக்குது. குடும்பத்தின் பக்கம் அதிக கவனம் சென்றால் இதுவும் ராயல் ரூபத்தில் மோகத்தின் அம்சமாகும். இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட இல்லறமோ 21 ஜென்மங்கள் உடன் வரும். மேலும் அந்த இல்லறம் கர்ம பந்தனத்தை முடிக்கும் இல்லறமாகும். அப்படியானால் முடிக்கும் இல்லறத்தின் பக்கம் அதிக கவனம் கொடுத்து மேலும் இந்த பக்கம் குறைவாக கவனம் கொடுத்தார்கள் என்றால் இது பாசம் பற்றுதலினுடைய ராயல் ரூபம் இல்லையா? இந்த அம்சம் வளர்ந்து பெருகி தடைரூபமாகி வெற்றி அடைவதில் தோல்வியை தழுவ செய்து, எனவே குடும்பத்தில் இருக்கிறவங்க மகாதானியாகவும் மகா ஞானியாகவும் ஆகியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஓரமாக வைக்கப்பட்ட விகாரங்களின் வம்சத்தின் அம்சத்தையும் அழிக்கணும். இந்த கவனமும் வைக்கணும். 7 நாள் பாடம் எடுத்தாகிவிட்டது மற்றும் தேர்ச்சி பெற்றுவிட்டோம் என்று அப்படி இல்லை. இப்பொழுது இதிலேயும் தேர்ச்சி பெற வேண்டும். முற்றிலும் கொஞ்சம் கூட எந்த ஒரு மூலையிலும் பழைய பொக்கிஷங்களுடைய அடையாளம் இருக்க வேண்டாம். இதைத்தான் உடலில் இருந்து கொண்டே இறந்தவர், அனைத்தையும் தியாகம் செய்தவர், சர்வ சமர்ப்பணம், ட்ரஸ்டி மற்றும் யஜ்யத்தின்பால் அன்பானவர் மற்றும் சகயோகி அப்படின்னு சொல்றது. இதுதான் பாடம். பாடத்தை ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்திருப்பார்கள். ஆனால் கோர்ஸுக்கு பின்னால் ஃபோர்ஸ் வேண்டும். பாடத்தை மட்டும் எடுத்து சென்றீர்கள் என்றால், பாடம் இங்கு மட்டும் சரியாக இருக்குது என்றால் பரீட்சை எழுதும் சமயம் மறந்து விடுகிறது.
பாடத்தின் கூடவே பலத்தையும் நிரப்பி சென்றீர்கள் என்றால் பலம் பாடத்தில் வெற்றியை கொடுக்கும். ஒரு பொழுதும் தோல்வி அடைய மாட்டீங்க. அப்படி இந்த பலத்தை நிரப்பி செல்லுங்க. அப்பொழுதுதான் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆக முடியும். கொஞ்சம் கூட அடையாளமே இருக்க வேண்டாம். அடையாளம் இருந்துவிடும் காரணத்தினால்தான் புத்தி எங்கு சென்றடைய வேண்டுமோ அங்கு சென்றடைய முடிவதில்லை. அந்த மாதிரி பெரிய பரீட்சை எழுதணும். சின்ன சின்ன பரீட்சை எழுதுவது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் சூட்சமமான நுணுக்கமான பரீட்சையில் தேர்ச்சி பெற வேண்டும். இதுதான் கௌரவத்துடன் தேர்ச்சி பெறுவது. என்ன செய்ய வேண்டும் என்று இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? தன்னுடைய பழைய கணக்கை முழுமையாக எரித்துவிட்டு செல்ல வேண்டும். இவ்வளவு பலத்தை நிரப்பினாலே போதும். எப்படி துணிகள் துவைத்த பிறகு தேய்க்கப்படாவிட்டால் பளபளப்பு வருவதில்லையோ, அப்படி இதுவும் பாடத்திற்கு பின்பு பலம் நிரப்பவில்லை என்றால் அதிசயமானவராகி அதிசயத்தை காண்பிக்க முடியாது. அப்படி ஈஸ்வரிய பளபளப்பு தூரத்திலிருந்தே கவரும் மாதிரி அதிசயம் செய்பவராகி செல்லணும். அனைத்தையும் விட அதிகமாக விரும்பாவிட்டாலும் தன் பக்கம் கவரக்கூடிய பொருள் எது? ஜொலிப்பு. எதன் மூலம் வருது? உங்களுடைய கண்காட்சியில் அனைத்தையும் விட அதிகமாக எது கவருகிறது? ஒன்று லைட் தன் பக்கம் கவர்கிறது, இன்னொன்று மைட் அதாவது சக்தி தன் பக்கம் கவர்கிறது. இதில் எந்த சக்தி இருந்தாலும் கூட தன்னுள் ஈஸ்வரிய லைட் மற்றும் தனக்குள் மாற்றம் செய்வதற்கான மைட் அதாவது சக்தி இருந்தால் கூட கவருவீங்க. அப்படி மாற்றம் செய்வதற்கான லைட் மற்றும் மைட் தாரணை செய்வதனால ஒவ்வொரு ஆத்மாவையும் தன் பக்கம் கவர்ந்து இழுக்க முடியும். நல்லது. வரதானம். அனைத்து பொக்கிஷங்களை உருவாக்குபவராகி மாயாவை வென்று வெற்றி அடைபவராக கூடிய மற்றவர்களுக்கு உபகாரம் செய்பவர்கள் ஆகுக. அனைத்து பொக்கிஷங்களை உருவாக்குபவராகி மாயாவை வென்று வெற்றி அடைபவராக கூடிய மற்றவர்களுக்கு உபகாரம் செய்பவர்கள் ஆகுக. விளக்கம்: இப்பொழுது வரை சுய நன்மைக்காக மிகுந்த நேரம் சென்று கொண்டிருக்கிறது.
இப்பொழுது மற்றவர்களுக்கு உபகாரம் செய்பவர்களாக ஆகுங்கள். மாயாவை வென்று வெற்றி அடைபவராவதின் கூடவே உருவாக்குபவராகுங்கள். அதாவது ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் காரியத்தில் ஈடுபடுத்துங்க. குஷி, அமைதி, சக்திகள், ஞானம், குணங்கள், உதவி செய்வது ஆகிய பொக்கிஷங்களை அனைவருக்கும் கொடுங்கள் மற்றும் அதிகரிங்கள். எப்பொழுது இந்த உருவாக்குபவரின் நிலையை அனுபவம் செய்வீர்கள், அதாவது மற்றவர்களுக்கு உபகாரம் செய்பவர்களாக எப்பொழுது ஆவீர்களோ அப்பொழுது அநேக ஜென்மங்கள் உலக ராஜ்ய அதிகாரியாக ஆவீங்க. ஸ்லோகன்: உலக நன்மை செய்பவர் ஆக வேண்டும் என்றால் தன்னுடைய அனைத்து பலகீனங்களுக்கும் நிரந்தரமாக விடை கொடுங்கள். தன்னுடைய அனைத்து பலகீனங்களுக்கும் நிரந்தரமாக விடை கொடுக்கும் பொழுது உலக நன்மை செய்பவராக ஆக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நாளை பாப்தாதா ஆகாரத்தில் நிராகாரத்தை பார்ப்பதற்கான பயிற்சி பற்றி என்ன சொல்கிறாங்க என்பதை பார்க்கலாம். நன்றி பாபா, நன்றி.